Hello friends, Navaratri Day 4க்கு பெருமாளுக்கு கிளம்புற என்ன பிரசாதம் பண்ணேன் அப்படின்னா கேசரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். அதுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிண்டு அதில் ஒரு அரை கப்பு வந்து ரவை எடுத்துட்டு நல்லா வறுத்துன்ட்டேன். நல்லா வறுத்துனதுக்கப்புறமா நம்ம தனியாக வந்து வெந்நீர் சூடு பண்ணி வச்சுக்கணும். நான் கெட்டில் வச்சுட்டுருக்கேன். நீங்கள் வந்து அடுப்பில் கூட பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுக்கலாம். 1க்கு 2 டம்ளர் வந்து ஜலம் அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு வேணும்னா, ஏன்னா சில ரவை வந்து கொஞ்சம் அதிகமாக இழுத்துது அப்படின்னா வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை அப்படியே வச்சிடலாம். நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஜலம் சேர்த்துண்டு நல்லா ரவையை வந்து வேக வச்சுன்ட்டேன். அதுக்கப்புறமா தான் சர்க்கரை சேர்க்கணும். இல்லைன்னா வந்து ரவை நெத்து நெத்துன்னு ஆகிடும். நல்லா ரவை வெந்து வந்ததுக்கப்புறமா 1க்கு 1.5 இல்லை 2 உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்து உடனே கெட்டி ஆகிடும். அதனால் கெட்டி இல்லாத நல்லா கலந்துன்ட்டு வேணும்னா கலர் பவுடர் சேர்த்துக்கலாம், ஃபுட் கலரு. வேண்டான்னா அப்படியே குங்குமப்பூ இருந்தாலும் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்துன்ட்டேன். அதுக்கப்புறமா நெய்யில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு திருமாறி கொட்டிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நெய் குத்தணும் அப்படின்னா தலை தலை நமக்கு கேசரி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸி. டக்குன்னு வந்து ஒரு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா பெருமாளுக்கு காலம்பரை எப்பயும் போல் விளக்கேற்றிட்டு கேசரி அம்சை பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்த 3 நாள் வந்து லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மியோட போற்றியும் சொல்லலாம், இல்லைன்னா லக்ஷ்மியோட அஷ்டோத்திரமும் சொல்லலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.